இலங்கை வழிக்கு வராவிட்டால் வரிச்சலுகையை நீக்குங்கள், ஐரோப்பிய தூதுக்குழுவிடம் தமிழரசு கட்சி. அர்ச்சுனா ரஜீவன் எம்பி பதவிகள் இல்லாமல் போகும் நிலை, வெளியான தகவல். அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை. உள்ளூராட்சி தேர்தல் பணிகளில் ஆயிரக்கணக்கான அரச பணியாளர்கள். பௌத்த சாசனத்தை பாதுகாப்பது அரசின் கடமையாகும், யாழில் சுவரொட்டிகள். சபாநாயகரின் உத்தியபூர்வ இல்ல செலவுகள் குறைப்பு. வாக்குச்சீட்டில் இவற்றை செய்ய வேண்டாம், தேர்தல் ஆணைக்குழு தவிசாளர். மிக பெரும் பொய்யரை மக்கள் அடையாளம் கண்டுள்ளனர், நாமல் ராஜபக்ச. பொறுப்புக்கூறலை நடைமுறைப்படுத்துதல், மனித உரிமைகளை பேணுதல், நல்லாட்சியை முன்னெடுத்தல், நல்லிணக்கத்தை உருவாக்குதல் போன்ற விடயங்களில் ஐரோப்பிய ஒன்றிய நிபந்தனைகளை நிறைவேற்றும் கடப்பாட்டில் இலங்கை அரசு தொடர்ந்தும் தவறிழைக்குமானால் அதற்கு வழங்கி வரும் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை ஐரோப்பிய ஒன்றியம் விலக்கிக் கொள்ளலாம் என ஐரோப்பிய ஒன்றிய கண்காணிப்பு குழுவிடம் நேரடியாகவும் பட்டவர்த்தனமாகவும் இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்திருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் உயர்மட்ட குழுவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் விசேட கண்காணிப்பு குழுவுக்கும் இடையில் நேற்றிரவு எட்டு மணி முதல் சுமார் ஒன்றரை மணி நேரம் நடைபெற்ற சந்திப்பின் போது இவ்வாறு தெரிவித்திருக்கின்றது. ஒன்றியத்தின் விசேட கண்காணிப்பு குழுவிடம் தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் எடுத்து விளக்கினார். கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையிலான இந்த குழுவில் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரா சாணக்கியன், வைத்தியர் இ ஸ்ரீநாத் ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் விசேட கண்காணிப்பு குழுவில் அதன் உறுப்பினர்கள் ஐவரும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இலங்கை தூதுவரும் பிரதி தூதுவரும் நேற்றைய சந்திப்பில் பங்கு பற்றினர். கொழும்பு பிளவஸ் வீதியில் உள்ள ஐரோப்பிய ஒன்றிய அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இலங்கைக்கு தற்போது ஐரோப்பிய ஒன்றியத்தால் வழங்கப்பட்டு வரும் விசேட ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை அடுத்த ஆண்டில் முடிவடைய இருக்கும் சூழலில் அதை நீடிப்பதா என்பது குறித்து ஆராயவே ஐரோப்பிய ஒன்றிய குழு கொழும்பு வந்துள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குதல், இணைய பாதுகாப்பு சட்டத்தை சீராக்குதல், நல்லாட்சி முறையை பேணுதல், பொறுப்பு குரலை நடைமுறைப்படுத்துதல், நியாயமான அதிகார பகிர்வை முன்னெடுக்கும் விதத்திலான அரசமைப்பை உருவாக்குதல் என்பவை தொடர்பாக இலங்கை சர்வதேச சமூகத்திற்கு வழங்கிய உறுதிமொழிகளை நிறைவேற்றாதமை குறித்து இந்த சந்திப்பில் தமிழரசு கட்சியினர் சுட்டிக்காட்டினர்.
இந்த நாட்டின் பிரஜைகள் என்ற முறையில் பொருளாதார ரீதியில் நாட்டை மேம்படுத்தும் நோக்கில் நாட்டுக்கான வரிச்சலுகைகளை தொடர்ந்தும் வழங்க வேண்டும் என்று நாம் வலியுறுத்தி வந்தோம். அந்த வரிச்சலுகைகளை இலங்கை அரசுகள் பெற்றுக்கொண்ட போதிலும் நாட்டை பொருளாதார வங்குரோத்திலேயே கொண்டு போய் நிறுத்தியுள்ளன. மறுபுறத்தில் இந்த வரிச்சலுகையை பெறுவதற்கான நிபந்தனைகளையும் அரசு நிறைவேற்றவில்லை. தொடர்ந்து இவ்வாறு அரசு முறையற்ற விதத்தில் பொறுப்பற்று செயற்படும் போது வரிச்சலுகையை தொடர்ந்து வழங்குங்கள் என்று நாம் கோருவது நியாயமற்றது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குவது, பொறுப்பு கூறலை நடைமுறைப்படுத்துவது, அதிகாரங்களை நீதி நியாயமான முறையில் பகிர்வது, நல்லாட்சியை பேணுவது ஆகியவை தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் சர்வதேசத்திற்கும் தான் வழங்கிய உறுதிமொழிகளை தொடர்ந்து அரசு நிறைவேற்றவில்லை, உதாசீனப்படுத்தி வருகின்றது. தன் குடும்பத்தவர்களுக்கு அநியாயமான முறையில் தொல்லை கொடுப்பவனாக இருந்தால் அவனுக்கு நாங்கள் தொடர்ந்து உதவி செய்ய முடியுமா? இத்தகைய நிலையில்தான் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் உதவி பெறும் இலங்கை உள்ளது. இலங்கை ஆட்சி பீடம் உங்களிடம் உதவி பெற்றுக்கொண்டு மறுபக்கத்தில் நீதி செய்ய வேண்டிய தமிழர்களுக்கு அதை செய்ய மறுக்கின்றது. ஒருபுறம் ஐரோப்பிய ஒன்றிய வரிச்சலுகை வருமானத்தை பயன்படுத்திக் கொண்டு மறுபுறம் தமிழ் மக்களின் தாயக பூமியை கபளீகரம் செய்யும் வேலைகளை முனைப்பாக முன்னெடுக்கின்றது. காணி பறிப்பதை திட்டமிட்டு முன்னெடுக்கும் அநீதியை இழைக்கின்றது. அதிகார பகிர்வை முன்னெடுக்க மறுக்கின்றது. பொறுப்பு குரலை நிலைநாட்ட பின்னடிக்கின்றது. நீதியையும் நல்லாட்சியையும் மனித உரிமைகளையும் நிலைநாட்டும் தனது கடப்பாட்டை இலங்கை நிறைவு செய்வதற்கான நிபந்தனைகளை காலம் குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் விதிக்க வேண்டும். அந்த நிபந்தனைகளை இலங்கை அரசு நிறைவேற்ற தவறினால் வரிச்சலுகையை விலக்கிக் கொள்வதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அப்படியான நடவடிக்கையை நாங்கள் வரவேற்போம் என்று சுமந்திரன் இந்த சந்திப்பில் தெரிவித்தார். தமிழருக்கு நீதி வழங்கப்பட வேண்டும், அதிகாரம் முறையான விதத்தில் பகிரப்பட வேண்டும் என்பவை தொடர்பில் இலங்கைக்கு கடும் அழுத்தம் கொடுக்குமாறு இந்த சந்திப்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தை தமிழரசு கட்சியினர் வலியுறுத்தினர் என்றும் தெரிகின்றது. யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு எதிராக அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்கின்றமையை ஆட்சேபித்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள எழுத்தாணை மனு வரும் ஜூன் பதிமூன்றாம் தேதி அடுத்த மாதம் நீதிமன்றத்திற்கு வருகின்றது. அன்றைய தினம் இந்த மனுவையொட்டி இடைக்கால தடை உத்தரவு ஏதும் வழங்குவதா மற்றும் எதிராளி தரப்பினருக்கு அழைப்பாணை விடுப்பதா என்பவை தொடர்பில் நீதிமன்றம் முடிவு செய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போன்ற ஒரு வழக்கு யாழ் மாவட்டத்தின் இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராகவும் தயாராகிக் கொண்டிருப்பதாக தெரிகிறது. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி அதிபராக இருந்து தேர்தலில் போட்டியிட்டு எம்பியானார். அவர் அதிபர் பதவியை விட்டு தாமாக விலகி, அதாவது பதவியை துறந்து தேர்தலில் போட்டியிட்டிருக்கலாம் அல்லது முறையாக சட்ட ஒழுங்கு விதிகளின்படி ஓய்வுக்கு விண்ணப்பித்து நேர்சீராக அனுமதி பெற்றுக்கொண்டு தேர்தலில் போட்டியிட்டிருக்கலாம். ஆனால் அவர் இரண்டையும் செய்யவில்லை என்று இப்போது கூறப்படுகிறது.
அதனால் பிரச்சினை எழுந்துள்ளது. அவர் தேர்தலில் இறங்க முதல் தாமாக பதவியை துறக்கவும் இல்லை. அப்படி துறந்தார் என கல்வி அமைச்சிடமிருந்து அனுமதி பெறவும் இல்லை. இரண்டையும் செய்யாத நிலையில் முறையாக ஒழுங்கு விதிப்படி தமது அரசு சேவையை முடிக்கவும் இல்லை. ஓய்வு அனுமதியை பெறவும் இல்லை என்று இப்போது தெரிய வருகின்றது. வைத்திய சேவையில் இடைநிறுத்தப்பட்டிருந்த வைத்தியர் அர்ச்சுனா தமது பதவியை விட்டு முறையாக விலகாமல் தேர்தலில் போட்டியிட்டார் என்ற அடிப்படையிலேயே அவருக்கு எதிராக இப்போது வழக்கு தாக்கலாகியுள்ளது. அதே போன்ற தவறை ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தியும் செய்துள்ளார் என்று தெரிவித்து வழக்கொன்றை அவருக்கு எதிராக தாக்கல் செய்து அவரை எம்பி பதவியிலிருந்து அகற்றுவதற்கான முன்முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன என தெரிகின்றது. வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக வழக்கை கையாளும் சட்டத்திரணி அசோக் பரன் குமரகுருபனை இப்போது ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்திக்கு எதிரான வழக்கையும் கையாளக்கூடும் என தெரிகின்றது. ரஜீவனுக்கு எதிரான வழக்கை பத்திரிகையாளர் ஒருவர் மனுதாரராக முன்னின்று தாக்கல் செய்வார் எனவும் கூறப்படுகிறது. கடந்த தடவை மாநகர சபைக்கு இ பி டி பி சார்பில் தெரிவு செய்யப்பட்ட ஜெகன் இரட்டை பிரஜா உரிமை உடையவர் என்பதால் அவர் அந்த பதவியை வகிக்க முடியாது என தெரிவித்து வழக்கு தாக்கல் செய்து வெற்றியீட்டிய அதே பத்திரிகையாளர் இப்போது ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்திக்கு எதிரான வழக்கையும் மனுதாரராக தாக்கல் செய்வார் என்று தெரிகிறது. வைத்தியர் அர்ச்சுனா வழக்கையொட்டி அதன் தொடர்ச்சியாக இந்த வழக்கும் தாக்கலாவதற்கான சாத்தியங்கள் அதிகம் இருப்பதாக தெரிகிறது. நாளைய தினம் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று மற்றும் நாளை ஆகிய இரு தினங்கள் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. மேலும் எதிர்வரும் ஏழாம் தேதி மீண்டும் பாடசாலைகள் திறக்கப்படும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கு விரிவான கடன் திட்டத்தின் கீழ் சர்வதேச நாணய நிதியம் வழங்க இருந்த அடுத்த தவணை கொடுப்பனவில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் குடியரசுக் கட்சியின் சார்பில் கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அதன் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்துடன் ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்ட அதே இணக்கப்பாட்டை எந்த மாற்றமும் இன்றி அப்படியே முன்கொண்டு செல்கின்றது. ஆனால் இவர்களால் மின்கட்டண அதிகரிப்பு, ஸ்ரீலங்கன் விமான சேவை தனியார் மயப்படுத்தல் போன்றவற்றில் சர்வதேச நாணய நிதியம் விதித்த நிபந்தனைகளை நிறைவேற்ற முடியாமல் போயுள்ளது. அத்துடன் எரிபொருள் கூட்டுத்தாபனம், இலங்கை மின்சார சபை போன்ற அரச நிறுவனங்கள் தொடர்பிலும் அரசாங்கத்தின் நிலைப்பாடு சர்வதேச நாணய நிதியத்தின் நிலைப்பாட்டுக்கு மாற்றமாகவே உள்ளது. இவ்வாறான நிலையில் சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த தவணை கொடுப்பனவு தாமதமாகும் சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாக சர்வதேச மட்டத்தில் நம் நாட்டின் நம்பகத்தன்மை குறைந்து பொருளாதார சிக்கல்கள் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாடு முழுவதும் நாளை நடைபெறவுள்ள முன்னூற்று முப்பத்தொன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்கள் தொடர்பான பல்வேறு பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அலுவலக உதவியாளர்கள், எழுத்தாளர்கள் முதல் மேலதிக அமைச்சக செயலாளர்கள் வரை மொத்தம் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் அரசு பணியாளர்கள் இந்த பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். இலங்கை தேர்தல் ஆணையத்தின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயகவின் தகவல்படி ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட பெண் அரசு அதிகாரிகளும் தேர்தல் கடமைகளில் பங்கேற்பார்கள். பொது சேவையின் பல்வேறு தரங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த அதிகாரிகள் நாடு முழுவதும் உள்ள நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஏழு இடங்களில் பணியமர்த்தப்படுவார்கள். இதற்கிடையில் சுதந்திரமான மற்றும் நியாயமான உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கண்காணிப்பதில் ஆணையத்திற்கு உதவ ஏழு உள்ளூராட்சி தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் முன்வந்துள்ளதாகவும் தேர்தல் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். இதில் பழமையானதும் அங்கீகரிக்கப்பட்டதுமான இரண்டு கண்காணிப்பு அமைப்புகளான பெப்ரல் என்ற சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல்களுக்கான மக்கள் நடவடிக்கை மற்றும் தேர்தல் சி எம் இ பி என்ற தேர்தல் வன்முறை கண்காணிப்பு மையம் ஆகியவை வாக்குச்சாவடிகளுக்குள் நுழையும் அதிகாரங்களை கொண்டுள்ளன. மீதமுள்ளவை நடமாடும் பார்வையாளர்கள் அமைப்புகளாக செயல்படலாம் என்று ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை இரவுக்குள் பெரும்பாலான முடிவுகளை அறிவித்து புதன்கிழமைக்குள் முழு முடிவுகளை அறிவிக்க ஆணையம் எதிர்பார்க்கிறது என்று ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். பௌத்த சாசனத்தை பாதுகாத்தலும் பேணி வளர்த்தலும் அரசின் கடமையாக இருத்தலும் வேண்டும் என தெரிவித்து யாழ்ப்பாணத்தில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. என்பிபி ஆதரவு அணி என்ற உரிமத்துடன் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இவ்வாறான சுவரொட்டிகள் நேற்று அதிகாலை முதல் காணப்படுவதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். குறித்த சுவரொட்டிகள் தென்மராட்சி பகுதிகளின் கிராமங்கள் தோறும் வீதிகளில் ஒட்டப்பட்டுள்ளதை காண முடிவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ம் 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 ம்.
துபாய், இந்தியா மற்றும் கனடாவில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ள இருபதற்கும் மேற்பட்ட பாதாள உலக கும்பல் தலைவர்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட உள்ளனர். எதிர்வரும் நாட்களில் அவர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்தார். பாதாள உலகத் தலைவரான லொக்குப்பட்டியை இந்த நாட்டிற்கு அழைத்து வந்ததோடு கடந்த சில மாதங்களில் வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டு இந்நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட பதினோராவது நபர் இவர் என போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார். வெளிநாடுகளில் இலங்கையில் குற்றங்களை செய்யும் பாதாள உலகத் தலைவர்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களை கைது செய்து நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான சிறப்பு திட்டம் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். தற்போது வெளிநாடுகளில் உள்ள பாதாள உலகத் தலைவர்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களின் எண்ணிக்கை முன்னூறை தாண்டியுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது.
சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் உணவு மற்றும் பானங்கள் உள்ளிட்ட செலவுகள் சுமார் ஐம்பது சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த காலங்களில் உத்தியோகபூர்வ இல்லத்தில் உணவு மற்றும் பானங்களுக்காக மாதந்தோறும் மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவிடப்பட்டதாகவும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சபாநாயகர் அந்த இல்லத்தில் வசிப்பதில்லை என்று முடிவு செய்துள்ளதாகவும் வார இறுதி நாட்களில் மட்டுமே அந்த இடத்திற்கு சென்று வெளிநாட்டு தூதர்களை சந்திக்கும் போது அந்த நடவடிக்கைகளில் பங்கேற்பார் என்றும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் சபாநாயகரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தின் தோட்டத்தில் உள்ள மரங்கள், புதர்கள் மற்றும் புல்வெளிகளை பராமரிப்பதற்கு குழாய் நீரை பயன்படுத்துவதை நிறுத்துமாறு சபாநாயகர் அறிவுறுத்தியுள்ளார். சபாநாயகரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தை சுற்றி அமைந்துள்ள நீர்த்தேக்கத்திலிருந்து வரும் தண்ணீரை மட்டுமே இந்த நோக்கங்களுக்காக பயன்படுத்த வேண்டும் என்றும், தண்ணீர் எடுக்க மோட்டாரை இயக்க சூரிய சக்தி பெனல்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் மேலும் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிகின்றது. அதன்படி இந்த உபகரணத்தை வாங்குவதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாக அறியப்படுகிறது. இந்த நாட்டில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்க முடியாமல் போனாலும் மிக பெரும் பொய்யரை பொதுமக்கள் அடையாளம் கண்டுள்ளதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை அம்பலப்படுத்துவதாக வாக்களித்து பதவிக்கு வந்தது. ஆனால் இதுவரை அவர்களால் அதனை மேற்கொள்ள முடியவில்லை. அதே நேரம் இந்த நாட்டின் மிக பெரும் பொய்யர் ஒருவரை பொதுமக்கள் அடையாளம் கண்டுள்ளனர். பொய்யை மட்டுமே மூலதனமாக கொண்டு அரசாங்கத்தை நடத்திச் செல்ல முற்படும் ஜனாதிபதி ஒருவரை மக்கள் கண்டுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.